Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜய் தேவர் அவரது மறை காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மன் துணையோடு அப்பு பரிசுல நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது சங்கங்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று விழாவினை வருகை தந்து கொண்டிருக்கின்ற ஆர் மனோஜ் மற்றும் விக்னேஷ் மற்றும் நவ ஜீவன்.
நவஜீவன் விநாயகர் வெல்டிங் ஒர்க்ஸ் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாவட்ட துணைத் தலைவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருப்புவனம் முன்னாள் கவுன்சிலர் சிபிஎம் ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரன் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற விழா குழு தலைவர் Thiru N S V P V Palanivel Rajan ex M C அவர்களுக்கும், திரு ஆர் மனோஜ் விழாக்குழு அவர்களுக்கும், திரு விக்னேஷ் வேலவன் டிராவல்ஸ் இந்தியன் ஃபுட்ஸ் சார்பாக அனைவருக்கும், திரு நவஜீவன் விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாவட்ட துணை தலைவர் அவர்களுக்கும் மாற்றிய உரிமையாளர் சார்பாக மாடுபிடி வீரர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? அப்போ ஓரமா உட்கார்ந்து பாத்துக்கங்க. அப்போ
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி, அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி வருவாங்க.
அப்போ உட்கார்ந்து ஓரமா உட்காந்துக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடவாளம் கலியுக வை ஐயனார்கள் உள்ளது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை கட்டுங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையோ இன்றைய வீரா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் பி பி குளம் காசி அவர்களையும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் இளைஞரணி பிஜேபி பி பி குளம் காசிராஜன் அவர்களையும் புயல் பதினெட்டு பிரதர்ஸ் மதுரை பி பி குளம் பூபதி ராஜா பிரசாந்த் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற செல்லூர் பகுதி திமுக வெற்றி சிவா அவர்களையும் அன்பில் சுபாஷ் டிரான்ஸ்போர்ட் அன்பில் சுபாஷ் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிரிந்துள்ள மாவட்ட செயலாளர் இளைஞரணி பிஜேபி பி பி குளம் காசிராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அஜய் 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 அஜய்
மேலும் இணைந்து வருகை புரிந்துள்ள பி பி குளம் பூவதி பிரசாந்த் பூபதி ராஜா பிரசாந்த் புயல் பதினெட்டு பிரதர்ஸ் மதுரை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இணைந்து வருகை புரிந்துள்ள அன்பில் சுபாஷ் டிரான்ஸ்போர்ட் அன்பில் சுபாஷ் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் சாய் கன்சல்டிங் பைனான்ஸ் செக்கானம் தாஸ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். செல்லூர் திமுக வெற்றி சிவா அவர்களையும் வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அன்பில் சுபாஷ் அன்பில் சுபாஷ் டிரான்ஸ்போர்ட் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆட்டுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்கு இறையிருத்தி கொம்புக்கு இறைதேட வரைந்த வட்டமாம் திருப்புவனம்புதூர் மண்ணிலே தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜய் தேவர் அவரது மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கலியுக மெய் ஐயனார்கள் உள்ள வந்துருப்ப.
அண்ணே, புதுக்கோட்டை மாவட்டம் மட்டவளம் கலியுக மெய்யனார் குழு விரைந்துள்ள வந்துருங்கனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில எட்டி பறித்திட ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா?
இல்லை ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமோ
வளைவில் ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாலு கால் பாய்ச்சலோ
இல்லை பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் வேலியா
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த புண்ணிய பூமியாம் திருப்புவனம் புதூரிலே காலையும் சிறுசிரிக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவில் கம்பே கம்பீரமாக அமர்ந்திருக்கும் திரு பி பி குளம் காசிராசன் அண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணன் காசிராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே சவுண்ட் ஏத்துனே, மைக் செட்டுக்காரனே சவுண்ட் நல்லா ஏத்துங்க, உட்கார சொல்லு.
அண்ணே மைக் செட் தானே, கொஞ்சம் சவுண்ட் ஏத்துனே. மஞ்சள் கலர் கேபிளுக்கு சவுண்ட் ஏத்துனே.
அண்ணன் காசிராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. பி பி குளம் பூபதி ராஜா பிரசாந்த் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
திருப்புவனம்புதூர் கீர்த்தி பிளக்ஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
செக்கானந்தம் தாஸ்
அப்ப எந்திரிச்சுக்க போ,
அண்ணே எந்திரிச்சுக்கணே.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையோட உரிமையாளர்களே மாடு வீரர்களே கடைசி பத்தே நிமிடம்.
பூபதி ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி வா, அண்ணே ஓகே அண்ணே. அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி வா, தெரிய மாட்டேங்குதே.
அண்ணன் பூபதி ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி இருக்கோம், கொஞ்சம் உட்காந்துருக்கனே. நான் ஸ்டேஜ் மேல இருக்காங்கண்ணே.
அப்பு அப்பு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்பு தயவு செஞ்சு முன்னாடி யாரும் விடாதீங்க.
அண்ணன் பிரசாந்த் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
மாடு நிறைய மாடு இருக்கு, முன்னாடி விடாதீங்க. அதை உட்கார சொல்லுங்க, கீழே உட்கார சொல்லிருங்க.
வேறு சமயத்திலே களம் அதிர காளைகள் துடி துடிக்க சீபிய கொம்புகள் வடவடக்க கட்டிய ரோஜாப்பூ கமகமக்க காலும் சலங்கைகள் சலசலக்க சீரும் துமிழ்கள் சிலு சிலுக்க களமே விறு விறுக்க கட்டி அழைக்க வந்த வீரனை மனவோ வடபடக்க.
விழாவின் அழைப்பை ஏற்று வந்து இருக்கும் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அண்ணன் வெற்றி சிவா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே இந்த ஹார்ட் டிஸ்க் மைக் வச்சிருக்கானே.
உயர்ந்து அண்ணன் சவுந்தர் தெய்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அன்பு அண்ணன் அன்பில் சுபாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது விழா குழுவின் சார்பாக.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவரபரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடம்
அந்த காளையை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு சிங்கார சீமையாம் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேசும் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த காளைக்கு பசுமாடும் கன்றும் வழங்கிய அச்சம் தவிர் நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா
இல்லை ஆறு அறை படைத்த ஒன்பது வீரர்களா?
எல்லாரு கையிலும் செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு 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 செல்ல செல்ல பார்த்துக்கிட்டு மைக்க பேச மாட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அண்டா மற்றும் குத்துவிளக்கு அன்பளிப்பு அளித்த பி பி குளம் காசிராஜன் மாவட்ட செயலாளர் பிஜேபி அவர்களும் மற்றும் பி பி குளம் பூபதி ராஜா பிரசாத் அவர்களும் புயல் பதினெட்டு பிரதர்ஸ் மதுரை மற்றும் ஜாய் கன்ஸ்ட்ரக்ஷன் சொக்கன் தாசன் அவர்களும் சவுந்தர் தெய்வம் அட்வொகேட் அவர்களும் அன்பில் சுபாஷ் அன்பில் சுபாஷ் டிரான்ஸ்போர்ட் அவர்களும் செல்லூர் பகுதி திமுக வெற்றி செல்வம் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அந்த கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வடபல மண்ணின் மைந்தர்கள் கலியுக மெய் ஐயனார் குல. அப்போ அடுத்த ரவுண்டு போ கார்த்தி, கார்த்தி அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு. பசங்களை கூட்டிட்டு உள்ள வாங்க, பசங்களை கூட்டி வாங்க. அடுத்த ரவுண்டு வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஒன்பதாவது சுற்று வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு விரைந்து வாடிவாசல் வந்திருக்கப்போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவு உள்ள நாலு கால் பாய்ச்சல
இல்லை ஆறு அறிவு கொண்ட பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் கடைசி ஐந்து நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க, தன் ஆசி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜய் தேவர் அவரது மறை காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் கீர்த்தி பிளக் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணே முன்னாடி கொஞ்சம் ஸ்டேஜ் முன்னாடி அண்ணே வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறவங்க வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்படும் லாஸ்ட் ஃபார் ஒன் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைநிற நாயகனா, ஐயா எந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க
காலையும் சிறந்த காலை,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப அப்ப கீழே
எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளை கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே மாட்டின் கடைசி இரண்டு நிமிடம்.
இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை அடக்கிய தீர்வோன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் பார்
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் மறைக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இறுதி வரை வெற்றிக்காக போராடிய
சிவகங்கை நகர் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு.
அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.